வணக்கம். இங்கே இந்த தெருக்களிலெல்லாம் ஐந்து வயது பாலகனாக, நான்கு வயது பாலகனாக தெரிந்தவன் நான். இங்க எனக்கு இந்த ரொம்ப நாளாச்சு இங்க வந்து எங்க இடங்கிறதே புரியாம இருக்கு. இங்கே மன்னாரெட்டி ஸ்ட்ரீட்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு, அங்கதான் நான் குடியிருந்தேன். இங்க மாமல்லம் கிளப்னு நினைக்கிறேன், அங்கதான் நாகேஷ் சார் குடியிருந்தாரு. பல கலைஞர்களை வளர்த்த இடம் இது, பல எழுத்தாளர்கள் வாழ்ந்த இடம் இது. முக்கியமாக சிறு பிள்ளையாக இருக்கும்போது நிம்மதியாக நான் நடந்த ஒரு இடம் இது. சிறு பிள்ளை என்று சொல்லும் பொழுது கோயம்புத்தூரில் நடந்த ஒரு கோர சம்பவம் எனக்கு ஞாபகம் வராமல் இருக்கவே முடியாது. இப்பொழுது அங்கே மக்கள் நீதி மையத்தின் துணைத் தலைவர் சென்று அந்த இறந்து போன அந்த பெண்ணின் பெற்றோர்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். சட்டப்படி எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளுக்கான செலவை makkal needhi maiam ஏற்றுக்கொள்ளும் என்று அங்கே சொல்லி இருக்கிறார். நிம்மதியாக குழந்தைகளை பெற்றவர்கள், ஆண் பெண் என்று வித்தியாசமே இல்லை, குழந்தைகளை பெற்றவர்கள் நிம்மதியாக இருப்பதற்கு நல்ல ஒரு ஆட்சி வேண்டும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? அது எங்கேயோ கோயம்புத்தூர்ல நடந்துருச்சுங்க, ஆட்சிக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்னா இருக்கு. நீங்க ஓட்டு போட வெளியே வர வேண்டும். நமக்கு ஏன் இது இல்லை, இதுல நமக்கு எதுக்கு இதெல்லாம் வந்து அரசியல் ஏதோ பண்ணிட்டு போறாங்கன்னு நீங்க ஒதுங்கி இருந்ததனால் தான் இவர்களெல்லாம் கோட்டைக்குள் புகுந்தார்கள். இப்பொழுது கோட்டையை சுத்தம் செய்ய வேண்டும், சுகாதாரமாக்க வேண்டும் என்றால் வீட்டில் நமக்கென்ன என்று ஒதுங்கி இருந்தவர்கள் அந்த நூறு அடி நடந்து வர வேண்டும். ஓட்டுச்சாவடிக்கு வந்து உங்கள் கடமையை செய்ய வேண்டும். கடமை செய்ய தவறிய பலரினால் தான் இந்த கோர நிகழ்வு தமிழகத்திற்கு நிகழ்ந்தது என்றே சொல்லலாம். கோரமான இந்த நாட்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருப்பது நமக்கு முந்தைய தேர்தல்களில் பங்கு பெறாமல் போன அந்த நாற்பது விழுக்காடு மக்களும் கூடத்தான். அரசியல்வாதிகளை மட்டுமே குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இவர்களில் இவர்களுக்கு கொஞ்சம் பங்கு அதில் இருக்கத்தான் செய்கிறது. அப்படிப்பட்ட அந்த அவப்பெயரை நீங்கள் களைய வேண்டும். எடுத்து துடைத்து தமிழகம் ஒளிபெற நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட முக்கியமான தேர்தல் இது. தமிழகம் ஒரு புரட்சியின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது. அதை நல்ல திசைக்கு கொண்டு போக வேண்டியது வாக்காளர்களின் கடமை. இங்கே ரங்கராஜன் அவர்கள் ஒரு மாவட்டத்தின் ஒரு கிழக்கே இந்தியா கிழக்கே கிழக்கே இருக்கும் ஒரு மாகாணத்தின் கலெக்டராக இருந்தவர். அந்த வேலையை துறந்து விட்டு தமிழகம் மேம்பட திரும்பி தாயகம் தந்திருக்கிறார். அவரை நாங்கள் உங்கள் வேட்பாளராக, தென் சென்னை வேட்பாளராக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இவருடைய கடமை இப்பொழுது பெரிதாக நீண்டு அகண்டிருக்கிறது. முன்பெல்லாம் தென் சென்னை என்றால் ஒரு குறுகிய வட்டமாக இருந்தது. இன்று நாங்கள் கடந்து வர தாமதமாகும் அளவிற்கு நீண்டு அகண்டிருக்கிறது சென்னை. அவரின் பொறுப்பு என்ன என்பதை உணர்ந்தேதான் அவர் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதற்கான தகுதிகளுடன் வந்து அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எங்கள் மக்கள் நீதி மையத்தின் பிரதிநிதிகள், வேட்பாளர்கள் எல்லாம் உங்களைப் போல் வித்தியாசமாக இல்லாமல் உங்களில் ஒருவராகவே இருப்பார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இவர் அரசியல்வாதி என்று அடையாளம் கொண்டு விட கண்டுகொள்ள முடியாதபடி சாதாரண மனிதர்களாக, கா தரையில் கால் பாவும் மனிதர்களாக இருப்பார்கள். அவர்கள் பேச்சை கேட்டால் உங்களுக்கு அது புரியும்.
நன்றி தலைவர் அவர்களுக்கு. நான் மற்ற கூட்டத்தில் சொன்ன மாதிரி மற்ற தலைவர்கள்லாம் வந்து கூட வேட்பாளர்களை நிற்க வைப்பாங்க, கை கும்பிட்டுக்கிட்டு நிற்க வைப்பாங்க. இல்லைன்னா கீழே உட்கார வச்சுட்டு அதோ அங்கே உட்காந்துருக்காங்க வேட்பாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேட்பாளரை பக்கத்துல நிக்க வச்சு அறிமுகம் செஞ்சு அவர் என்ன பண்ண போறாருன்னு அவரே சொல்லுவார்னு தலைவர் சொல்ற ஒரே தலைவர் நம்ம நம்மவர் அவர்கள் மட்டும்தான். அதற்கு காரணம் அவர் மக்கள் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை, அவருடைய வேட்பாளர் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை. வெறும் வாரிசாகவோ இல்லைன்னா பணக்காரர்களாகவோ தேர்ந்தெடுக்காமல் ஆற்றல் மிகுந்த படித்தவர்களை, இளைஞர்களை, என் போன்ற இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். டி நகர்ல வந்து நான் வந்து பிறந்தது வந்து சென்னையில தான், வளர்ந்தது சென்னை, வாழ்ந்தது சென்னை. நடுவில் ஐஏஎஸ் ஆஃபீஸரா ஒரு நாலு வருஷம் அசாம்ல இருந்திருக்கேன், பாம்பேல இருந்திருக்கேன். இந்த ஏரியாலாம் என்னுடைய நண்பர்கள் கூட இந்த கூட்டத்தில் இருக்காங்க. இந்த ஏரியாலாம் சார் வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னால சொன்னாரு, இருபது வருஷத்துக்கு முன்னாலே இந்த இடம்லாம் எவ்வளவு சுலபமாக இருந்தது போக்குவரத்து, இப்பொழுது எவ்வளவு நெரிசல் அடைந்திருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம், முக்கியமான காரணம் ஜனத்தொகை பெருகினது மட்டும் கிடையாது, அலட்சியம், அரசியல்வாதிகளின் அலட்சியம். எங்களுடைய வாக்குறுதிகளை பாருங்க, இன்டகிரேட்டட் டிராபிக் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், ஒரு சீரான போக்குவரத்துக்கு என்ன வழி, அதை செய்ய போகிறோம். ஐந்து ஆண்டுகளுக்குள் ஒவ்வொரு வீட்டிலும் குடித்தண்ணீர் இலவசமாக வழங்கப்படும். அது வந்து சாத்தியம் இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. அதற்கான வல்லுநர்களை தலைவர் அவர்கள் ஒரு ஆண்டு முதற்கொண்டு கட்சி ஆரம்பத்திலிருந்தே பேசிக்கொண்டு வருகிறோம். பெண்களின் பாதுகாப்பிற்காக பெண்களின் தலைமையில், பெண் அலுவலரின் தலைமையில் ஒரு தனி பிரிவு ஒன்று அமைக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். ஐம்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரப்படும். அரசு புறம்போக்கு நிலங்களில் ஏரி குளங்கள்லாம் வெட்டப்பட்டு மழை நீர் சேகரித்து குடிதண்ணீர், வெள்ளம் வரும்போது அவஸ்தைப்பட்ட மேட்லி சபைவே முழுகி போயிடுச்சு. வெள்ளம் வரும்போது மேட்லி சபை முழுகுது. இப்ப அடுத்த ரெண்டு மாசத்துக்கு ஒரு சொட்டி தண்ணி இல்லாம நீங்க எல்லாம் அலைய போறீங்க. இப்படிப்பட்ட அவல நிலையை மாற்றுவதற்கு நமது கனவு மெய்ப்பட வேண்டும் என்றால் உங்கள் விரல்கள் மைப்பட வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். நிச்சயமா அந்த நாற்பது சதவீத வாக்காளர்கள் வாக்கு போடாம இருக்காங்க தென் சென்னையில. அந்த நாற்பது சதவீத பேர் வந்து நல்ல கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சாலே ஒரே ஒரு சின்னம் தான் தெரியும், அது டார்ச் லைட் சின்னம். ஆகவே அனைவரும் அணிதிரளாக வந்து என்னை இந்த தொகுதியிலும் நம்மவர் அவர்களின் வேட்பாளர்களை அனைத்து தொகுதியிலும் ஆதரித்து டார்ச் லைட் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்ப புரியுதுங்களா நான் ஏன் நிக்கலன்னு? என்னுடைய முகங்கள் இவை, இவர்களை நீங்கள் அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும். அதனால் தான் நான் ப- பத்திரிகை ச- ப- பேட்டிகளில் சொன்னேன், இந்த பல்லக்கு நான் உட்காருவதற்கல்ல, என் தே- தோளில் சுமந்து சென்று என் மக்களுக்கு காட்டுவதற்கு. என் வேட்பாளர்களை என் தோளில் தூக்கிச் செல்கிறேன். அவர்களை பாருங்கள், நீங்கள் எத்தகைய நல்ல ஒரு படையை உருவாக்கி இருக்கிறோம், ஒரு டீம் எப்படி உருவாகி இருக்கிறது என்பதை உங்களை உங்களை உணர வைக்க வேண்டும். அதுதான் என் முக்கிய கடமை. பதவிகள் வரும், அது நாளை வரட்டும். இன்று நாம் செய்ய வேண்டிய கடமைக்கான அஸ்திவாரத்தை போடும் நாள் இது. பிரதமர் யார் என்பதை மட்டும் முடிவு செய்யும் தேர்தல் அல்ல. தமிழனின் கதி என்ன என்று குரல் கேட்கும் பலத்த குரல் பாராளுமன்றத்தில் கேட்பதற்கான முன்னேற்பாடு இது. அதை makkal needhi maiam செய்து காட்டும். கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு பிறகு மீண்டும் தமிழ் குரல் பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கும். இது உறுதி. நாளை நமதே. நன்றி, நன்றி.